First Page நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமியினுடைய மனக்குமுறல்கள், கட்சியை வழிநடத்தவும் அதிமுகவை வெற்றி பாதையில் கொண்டு செல்லவும் என்னால் முடியும், என்னை நம்புங்க, நான் சரியான வகையில் அரசியலை திட்டமிட்டு இருக்கிறேன். சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெறுவதற்கு பல வியூகங்களை நான் வகுத்துட்டு இருக்கேன், எனக்கு முழு ஆதரவும் முழு சப்போர்ட்டும் கொடுங்க அப்படின்னு அதிமுகனுடைய மாவட்ட செயலாளர்களுக்கும் அதிமுகனுடைய முக்கிய நிர்வாகிகளிடத்துலையும் அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள்கிட்டையும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து ஒரு வேண்டுகோளாகவே வைத்துக்கிட்டு இருக்கிறார். அண்ணன் அப்படி இல்லைண்ணே, உங்களை நம்பாமல் கிடையாது, உங்களை எல்லாரும் நம்புகிறோம், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் பிரிந்திருக்கக்கூடிய கட்சியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலா அவர்களையும் கட்சியில் இணைத்தால் தாங்க நம்மளுடைய தொண்டர்களை நம்ம நம்புவாங்க. நம்மளை நீங்கள் தலைமையில் இருங்க, பொதுச் செயலாளராக இருங்க, அதுக்கு பிரச்சனையே கிடையாது. கட்சியை வழிநடத்துறது யாராக இருக்கட்டும், கட்சியினுடைய பொறுப்பில் பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கிறது அதை நீங்களாக கூட இருங்க. ஆனால் அதிமுகவை ஒருங்கிணைக்கணும், அதிமுகவை வலு சேர்க்கணும், சட்டமன்ற தேர்தலில் வலுவான ஒரு மெகா கூட்டணியை அமைக்கணும் அப்படின்னா பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் அதிமுகவில் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் நம்மளை நம்பி பல கட்சிகள் கூட்டணிக்கு வருவாங்க. நம்மளே பிரிந்திருந்தால் நம்ம பேச்சை யார் கேட்பாங்கண்ணே? அதனால் உங்களுடைய போக்கை மாற்றுங்க, உங்களுடைய யோசனைகள்லேருந்து கொஞ்சம் தளர்வு பண்ணி எங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கேட்டு நடந்துக்குங்கன்னு அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய மாஜிக்கள் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள். எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அதிமுகனுடைய முக்கிய பொறுப்பு தலைமை பண்பில் இருக்கக்கூடிய அந்த பொதுச் செயலாளருங்கிற பதவி தான் ஒரு இடியாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தடையாக இருக்கிறது. அந்த பதவியிலிருந்து ஒருபோதும் ஒரு அடி கூட நான் பின்வாங்க முடியாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. இதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவும் கட்சிக்குள்ளே வந்தால் நம்மளை அந்த பொறுப்புல இருந்து நம்மளை நீக்கிடுவார்களோ, விலக்கி விடுவார்களோ, தூக்கி விடுவார்களோங்கிற மிகப்பெரிய ஒரு குழப்பம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அண்ணே, நாங்கள் அதுக்காக உறுதிமொழி கூட கொடுக்குறோம், இல்லை எந்த பத்திரத்தில் நாங்கள் எழுதி கொடுக்கணும், அந்த பொறுப்பில் நீங்கள் இருங்க, கட்சியை வழிநடத்தணும். ஒற்றை தலைமையில் இருக்கணும்னு நினைத்தாலும் சரி, இல்லை இரட்டை தலைமை உருவாக்கிய கட்சியை வலு சேர்க்கக்கூடிய வகையில் நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்பட்டாலும் சரி, நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ அதை நம்ம செயல்படுத்துவோம். ஆனால் கட்சியை ஒன்றிணைக்கணும், மூத்த தலைவர்களையும் பிரிந்து சென்ற முக்கிய நிர்வாகிகள் தலைவர்களையும் நம்ம இணைத்து ஒன்றிணைந்து அதிமுகவை உருவாக்கணும்னு இதை நீங்கள் தயவுசெய்து கேளுங்க. இல்லைன்னா அதிமுகவை கண்டிப்பாக பல இடத்துல வீழ்த்தி விடுவார்கள், அதற்குண்டான சதிவலைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குனே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு SP Velumani, Thangamani, CV Shanmugam, Sengottaiyan, முக்கிய தலைவர்கள் மீண்டும் இப்போ புது புதிய நிர்வாகிகள் தலைவர்களெல்லாம் அந்த குழுவில் இணைந்து ஒருமித்த கருத்தோட எடப்பாடி பழனிசாமி கிட்ட வேண்டுகோள் விடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் இதை பற்றி கருத்து சொல்லணும், இதை பற்றி என்கிட்ட பேசணும்னா தயவு செய்து என்னை சந்திக்க வராதீங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் ஒரு கட்டளையும் எடப்பாடி பழனிசாமி விதித்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இப்படி செயல்பட்டால் எப்படி அதிமுகவில் பல கட்சிகள் கூட்டணி வைப்பதற்கு வருவாங்க? தயவு செய்து யோசிங்கன்னா, இல்லை நாங்கள் மற்ற கட்சிக்கு பிரிந்து செல்வதற்கு ஒரு வழிவகை ஏற்படுத்திடாதீங்க அப்படின்னு எதிர்வினை ஆற்றக்கூடிய முக்கிய மாஜிக்கள். இதனால் உறைந்திருக்கக்கூடிய டென்ஷனாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை எப்படி மேற்கொள்ள இருக்கிறார்? அதிமுகவை வலுவான கட்சியாக மாற்றணும், ஜெயிக்க வைக்கணும், ஆட்சியை பிடிக்கணுங்கிறது எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு, ஓ பன்னீர்செல்வம் நினைக்கிறாங்க, சசிகலா அவர்களும் நினைக்கிறாங்க. ஆனால் ஒன்றிணையாமல் அந்த பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் எல்லாம் ஒன்றிணைத்தால் தானே அது மாபெரும் சக்தியாக மாறும். பிரிந்தே இருந்தால் எப்படி நம்மளை நம்புவாங்க? தொண்டர்கள் கூட நம்ம கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. நம்ம கட்சி தொண்டர்களே நமக்கு ஓட்டு போடுவதற்கு யோசிக்கக்கூடிய ஒரு காலத்தை நம்ம உருவாக்கி விட்டு இருக்கிறோம். இதை நம்ம மாற்றி நம்ம ஒரு கடுமையான ஒரு நடவடிக்கைகளை மேற்கொண்டு அனைத்து தலைவர்களையும் நாம் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கணும். தயவு செய்து புரிஞ்சுக்கன்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணி தங்கமணி தலைமையிலிருந்து பல்வேறு கோரிக்கைகளையும் வேண்டுகோளையும் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட வைக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவை வலுவான கட்சியாக உருவெடுக்கணும், மாற்றணும், கட்சியை வந்து பலப்படுத்தி வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்னா ஓ பன்னீர்செல்வத்தால் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அந்த தலைமை பண்பு ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கிறதா, எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறதா? உங்களுடைய கருத்துக்களை ஆலோசனைகளை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். First Page நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பலம்.